ஏளமான ஈரங்களை அல்லாஹூ ரபில் படைத்து படைத்திருக்கிறான் அதில் சிறந்த சிறந்த படைப்பு மனிதனை அல்லாஹாலா படைத்திருக்கிறான் இந்த மனிதன் இம்மையிலே சரி மருமையிலே சரி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரபுல்லமின் அவனுக்கு இஸ்லாம் என்ற ஒரு மார்க்கத்தை இஸ்லாம் என்ற ஒரு பொக்கிஷத்தை அவனுக்கு வழங்கியிருக்கிறான் இந்த மார்க்கத்தை கொடுத்து அல்லாஹ் ரூபாய் ஆலமின் அவனுக்கு இந்த உலகத்திலே ஒரு காலம் ஒரு நேரத்தை கொடுத்திருக்கிறான் யார் இந்த கொள்கையில் இந்த மார்க்கத்தில் உறுதியாக இந்த நேரத்தை சரியாக கொண்டு கடந்து செல்கிறார்கள் அவர்கள் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் ரூபாயில் ஆலமின் சொல்லிக்கொண்டிருக்கிறார் ஆகவே இந்த சிறிய நேரத்தில் நம்மிடம் நேரம் குறைவாக இருக்கிறதே என்று நாம் அனைவரும் உணர்ந்து கொண்டால் என்னிடம் நேரம் குறைவாக இருக்கிறது என்று ஒரு மனிதன் உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக கண்டிப்பாக அவன் தவறான பாதை தேர்வு செய்ய மாட்டான் நிச்சயமாக அவன் தவறான பாதை தேர்வு செய்ய மாட்டான் ஆனால் நம்முடைய அவள் நிலை என்ன என்றால் இந்த உலகத்திலே மனிதன் உலக சார்ந்த விஷயத்துக்கு அதிக அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் அதே மார்க்கம் சார்ந்த விஷயத்துக்கு ஒரு வணக்க வழிபாடுகள் விஷயத்தில் மிக மிக அலட்சியமாக சோம்பேறியாக இருக்கிறான் நம்ம அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் பார்க்கலாம் ஒரு மனிதன் வெளியூர் செல்வதற்காக வியாபாரத்திற்கோ தன்னுடைய உறவினர்களை சந்திப்பதற்காக ஒரு ரயிலில் முன்பதிவு டிக்கெட் புக் பண்றான் ஜன்லந்து எட்டு மணிக்கு அந்த ட்ரெயின் புறப்படுது என்றால் வீட்டில இருந்து எட்டு மணிக்கு புறப்பட்டால் அந்த ட்ரெயின் பிடிக்க முடியுமா ஒரு மனிதன் நாம் இங்கே ட்ரெயின் புக் பண்றோம் எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு ட்ரெயின் வீட்டில இருந்து எட்டு மணிக்கு புறப்பட்டால் அந்த ட்ரெயின் பிடிக்க முடியுமா இந்த ட்ரெயின் மிஸ் பண்ணிடுவோம் அப்போ ஒரு முன்பாக ஒரு மணி நேரம் ஒன் ஹவர் முன்பாக நாம் நினைச்சுக்கணும் அந்த ட்ரெயின் பிடிப்பதற்காக வீட்டில் இந்த கிளம்பணும் இதில் எவ்வளோ அக்கறை எவ்வளோ உசார்த்தனமாக இந்த ட்ரெயின் மிஸ் ஆகக்கூடாது கரெக்டான நேரம் ஃபாலோ பண்ணிட்டு நம்ம என்ன பண்றோம் வீட்டில் தான் கிளம்புறோம் அதே ஒரு மார்க்க விஷயத்தில் பாருங்களேன் மதியானம் ஒரு மணிக்கு தொழுகை ஒரு மணிக்கு ஜமாத் வக்து என்று நமக்கு தெரிஞ்சால் நாம் இத்தனை மணிக்கு போகிறோம் அலட்சியம் ஒரு பத்து நிமிஷம் முன்பாக போயிட்டு சுண்ணத்தான தொழுகை நேமத்துக்களை எவ்வளவு கண்ணுக்கு தெரியாத உண்மைகளை எல்லாத்தாலும் பரிசு வாரி வாரி நாளைக்கு வளங்க போகிறார் நம்ம என்ன செய்வோம் அலட்சியமாக இருக்கிறோம் இதே உலகம் சார்ந்த விஷயம் இருந்தால் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் ஒரு வாலிபர் ஒரு இன்டர்வியூக்கு போறாங்க ஒன்பது மணி காலையில் இன்டர்வியூனா எத்தனை மணிக்கு எந்திரிப்பான் ஐயா தான் பஜர் எந்திரிப்பார் ஃபஜர் தொழுவார் நல்லா குளிச்சுட்டு நல்லா ஐரன் போட்ட எல்லாம் பேண்ட்டும் போட்டு நறுமணம் பூசி தலையெல்லாம் வாரி அந்த புரட்டு தலையா இருக்கெல்லாம் கட் பண்ணிட்டு நல்லா நீட்டாக ட ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு ஒரு மனிதன் முன்பாக ஹெச்ஆர் சொல்லக்கூடிய ஒரு மனிதன் முன்பாக அப்படி ட்ரெஸ் டிப்டாப்பாக போயிட்டு நிற்கிறான் ஆனால் படைத்த ரப்ப முன்னாடி நாம நிற்கிறோமே அந்த ட்ரெஸ் உடைய ஒழுக்கம் இந்த ஜும்மா துலகில வரணும் எப்படியோ வந்துடுறோம் சும்மா நேரத்தில் எல்லாத்துக்கும் தெரியும் இந்த ஹதீஸ் தெரியாம ஒரு ஒரு இருக்க மாட்டான் வெள்ளிக்கிழமை இமாம் மின்பரில் நின்று விட்டால் அந்த மாணவர்கள் அந்த அட்மஸ் க்ளோஸ் பண்ணிட்டு அவர்களும் அந்த ஹுத்பா கேட்பதற்காக அமர்ந்து கொள்வார்கள் ஆனாம் என்ன பண்றோம் உலக சாதி விஷயத்துக்கு அதிக அதிக முக்கியத்துவம் கொடுக்கறோம் பிஸியா இருக்கும் அன்றைக்கு கூட லேட்டாக வரும் அவன் நம்முடைய பதிவு அதில் வருகிறதா என்றால் நிச்சயமாக கிடையாது அதனால் அல்லாஹூ ரபில் அல்மின் தன்னுடைய திருமணிலே பேசிக் கொண்டிருக்கிறான் வல் அஸ்ரு காலத்தின் மீது சத்தியமாக இன்னல் இன்சானு மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான் ஏன் நஷ்டத்தில் இருக்கிறான் காலத்தை சரியாக அதோடைய முக்கியத்துவம் புரியாமல் இருக்கிறான் இருக்கிறார்கள் அவர்கள் இந்த இந்த நேரத்தை சரியாக புரிந்து கொண்டு உபதேசம் செய்யக்கூடிய தவிர மற்ற அனைவரும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று இந்த உபதேசம் அல்லாஹ் தலா சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஆகவே இந்த வசனம் இந்த குரான் வசனம் நமக்கு என்ன பாடம் என்ன படிப்பினை தருகிறேன் என்றால் இந்த உலகத்திலே நீங்கள் எது என்னாலும் வாங்கிடலாம் காசு பணம் பொருளாதாரம் கொடுத்து எது வேணாலும் வாங்கிடலாம் நேரத்தை ஒரு போதும் வாங்க முடியாது நேரத்தை ஒரு போதும் வாங்க முடியாது இன்னைக்கு சர்வ சாதனம் நேரத்தை நம்ம என்ன பண்றோம் டைம் பாஸ்க்கு கழித்து கொண்டே இருக்கிறோம் நல்லா காப்பாத்தணும் நம்முடைய நேரம் எப்போ முடியும்னு யாராலும் சொல்ல முடியாது நம்முடைய நேரம் எப்போ முடியும்னு நமக்கு யாருக்கும் தெரியாது இதோட இயல்பு படைத்து ரபு தவிர யாரும் அறிய மாட்டார்கள் நாம் யோசிப்போம் இன்னைக்கு மனிதன் நாம் எல்லாமே யோசிக்கிறோம் நல்ல அமல்கள் செய்யலாம் இவாதத்தில் முழுகி இருக்கலாம் வணக்க வழிபாடுகளை இவாதத்தில் முழுகி இருக்கலாம் இதோ ரம்லான் மாதம் வருகிறது இரவு பகலாக பள்ளி வாசல் இருக்கலாம் நோன்பாளிகளை தேவைகளை பூர்த்தி செய்யலாம் அத்தனை கடமை இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய எல்லா கடமைகளையும் நிறைவேற்றலாம் என்று யோசிப்போம் ஆனால் நம்முடைய வாசலில் அந்த மலக்கு மவுத்து வந்து விட்டார்னா நம்முடைய வாசலில் அந்த வானவர்கள் வந்து விட்டாதான் நம்மளை என்ன செய்ய முடியும் யோசித்து என்ன செய்ய முடியும் கொஞ்சம் எங்களுக்கு அவகாசம் கொடுங்களே நாங்கள் இப்போ நிறைய திட்டத்தை வகிச்சிருக்கிறோம் இந்த வருடம் விடிய விடிய நாங்கள் தொழுவோம் விவாதம் செய்வோம் வணக்க வழிபாடுகளை முழுகியிருப்போம் என்று நிறைய திட்டத்தை வகித்திருந்தோம் கொஞ்சம் எங்களுக்கு அவகாசம் கொடுங்க என்று அந்த வானவர்கிட்ட கேட்பாங்க என்ன சொல்லுவாங்க உங்களுக்கும் ஒரு நேரத்தை உங்களுக்கும் ஒரு காலத்தை கொடுத்தணுமா உங்களுக்கு ஒரு காலத்தை கொடுத்தணுமா இல்லையா ஈனான காரியங்களில் ஈடுபட்டு இருந்தீங்களே உம்மல் ஹயாத்த துனியா இல்லாம உலகம் உலகம் உலகத்திலேயே முழுகி இருக்கிறீங்க நீங்கள் எதை சம்பாரிச்சு அது உங்களுக்கு வழங்கப்படும் என்று அந்த மாணவர்கள் சொல்வார்கள் சரி அல்லாஹ் நமக்கு நேரத்தை கொடுத்திருக்கா இல்லையா அல்லாம இந்த உலகத்துல நமக்கு காலத்தை நேரத்தை கொடுத்திருக்கா இல்லையா கொடுத்திருக்கிறான் கண்டிப்பா கொடுத்திருக்கான் ஆனால் மனிதன் தான் தன்னுடைய தவறான சிந்தனை தன்னுடைய தவறான புரிதல் என்ன இருக்கிறான் எனக்கு அல்லாஹ் தலா இந்த உலகத்துல ஐம்பது வயசு எழுபது வயசு எண்பது வயசு வரை ஆயுள் இருக்கிறது என்று நினைக்கிறான் பாருங்க இது லாஜிக் இருக்கிறா ஒரு கம்பெனியில் தயாரிக்கக்கூடிய பொருட்கள் ஒரே மாதிரி தயாரிப்பாங்க ஏதோ எக்ஸ்பிரிடேட் ஒரே மாதிரி இருக்கும் மனிதர்கூட எக்ஸ்பிரிடேட் ஒரே மாதிரி இருக்கிறா இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் சில பேர் நாற்பது வயதில் மரணம் வரும் சில பேருக்கு முப்பது வயதில் மரணம் வரும் சில பேர் இருபது வயசுலேயே மரணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க சில பேர் பத்து வயசு சில பேர் அஞ்சு வயசு சில பேர் ஒரு மாதத்தில் ஏன் சில குழந்தைகள் தன்னுடைய தாய்வெற்றிலே மரணிக்க கூடியவர்கள் இருக்கிறாங்களா இல்லையா இந்த படிப்பு நமக்கு இருக்கா இல்லையா இந்த உலகம் யாருக்கு நிரந்தரம் கிடையாது ஒவ்வொரு நம்சும் தானும் இதோட இல்லை அல்லாஹர் யாரும் அறிய மாட்டார்கள் ஆனால் இன்னிலைக்கு நம்முடைய நிலைமை என்ன ஐம்பது வயசு வரை உலகத்தை தேர்வு செய்யும் உலகத்தில் இருக்க எல்லாமே சந்தோஷங்களை அனுபவித்து நல்லா சேவிங் பண்ணிட்டு டை அடிச்சுட்டு ஐம்பது வயசு ஐம்பத்தி ஒரு வயசு ஏதாவது சுகரோ பிபியோ பிரச்சனை வந்தால் டாக்டர் பண்ணவும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க பாய் கவனமாக இருங்க வாக்கிங்க போங்க உங்கள் உணவுல கட்டுப்பாட்டு கொண்டு வாங்க என்று சொன்ன பிறகு என்ன பண்ணுறான் தாடி வைக்கிறான் டை அடிக்காமல் இருக்கிறான் பள்ளியோட தொடர்பு வைக்கிறான் அவனுடைய இபாதத்தை என்ன எல்லாமே மாற்றி விடுகிறது மருமையில கேட்க மாட்டான் இளமை எப்படி கலைத்தாய் நேரத்தை எப்படி கலைத்தாய் உலக ஐம்பது வயசு வரைக்கும் அப்புறம் பெரும்பாலான மக்களுடைய நிலைமை உண்மையில் ஒரு மனிதன் இந்த என்னிடம் நேரம் குறைவாக இருக்கிறது என்னிடம் நேரம் குறைவாக இருக்க இந்த சிந்தனை இந்த யோசனை வந்துவிட்டால் நிச்சயமாக அவனுடைய பார்வை அவனுடைய பாதை சரியான பாதிலே போகும் ஒரு செல்வந்தரும் ஒரு பொருளாதாரம் இல்லாதவனும் எப்படி தன்னுடைய வாழ்க்கை வாழ்கிறார் இது உதாரணம் ஒரு பெரிய செல்வந்தர் இருக்கிறாங்க கோடிக்கணக்கான அவனுடைய பொருளாதாரம் அவனிடம் இருக்கு சொத்து எக்கச்சக்கமாக இருக்கிறது எங்க போனாலும் ஒரு வாகன வாடகை போனாலும் அந்த ஆட்டோவில் ஓட்டுறவரை இல்லை டாக்ஸியில் போகிறவரை ஒரு நூறுரூபா வாடகை கேட்டாலும் நூறு ஐம்பது எக்ஸ்ட்ராவே கொடுத்துருவாங்க நிறைய பணம் இருக்கு நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக பொருளாதாரம் நம்மிடம் இருக்கிறது நம்முடைய நண்பர்களோட எங்கே போனாலும் செலவு இல்லை இவரே பார்த்துக்குவார் தார் மாற செலவு செய்வார் ஏன் ஹோட்டலில் போனாலும் செலவு செய்வதற்கு தயங்க மாட்டார் டிப்ஸ் உணவு சப்ளை செய்யக்கூடிய ஒரு சப்ளைருக்கு டிப்ஸ் கொடுப்பாரு ஆனால் அதே ஒரு இல்லாதவன் இருந்தாலும் என்ன செய்வோம் ஒரு ஆட்டோவில் போனாலும் அவன் என்ன செய்வான் பேரம் பேசுவான் எங்கள் பாய் எந்த ஊருக்கு போகணும் பாய் இந்த ஸ்டாப்புக்கு போகணும் எவ்வளோ வாடகைன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அதான் கேட்பான் எழுபது ரூபா எதுக்குப்பா எழுபது ரூபா நேற்று தான் போனப்ப அறுபது ரூபா ஐம்பது ரூபா அப்படின்னு பேரம் பேசுவான் ஏன் எதற்கு இவ்வளோ பேரம் பேசுகிறான் நம்மிடம் குறைவாக பொருளாதாரம் இருக்குது ஒரு ரூபாய் நமக்கு கிடைச்சாலும் அது நமக்கு மிச்சம் இல்லையா அப்போ குறைவான இருக்குது எவ்வளோ இது பண்ணுறான் யோசி யோசிச்சு முடி செய்கிறான் ஒரு ஹோட்டலில் போனாலும் எடுத்தவொடனே போய் ஆர்டர் கொடுக்க மாட்டான் அந்த ஒரு போட்டில் இருக்க பட்டியலே தான் பார்ப்பான் இட்லி எவ்வளோ ரூபாய்க்கு தோசை எவ்வளோ ரூபாய்க்கு அப்புறம் தான் ஆர்டர் சொல்லுவான் அப்போ நம்ம இடம் எவ்வளோ பொருளாதாரம் இருக்கிறது ஒரு மனிதன் என்னிடம் இவ்வளோ குறைவாக பொருளாதாரம் இருக்குது இப்படி தான் தன்னுடைய என்னுடைய வாழ்க்கை வாழ வேண்டும் தானும் தன் குடும்பத்தாரையும் என்ன செய்கிறான் இந்த வட்டத்தில் தான் வாழ்க்கை வாழ்கிறான் ஆனால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் ஒரு மனிதனிடம் நேரம் குறைவாக இருந்தால் அவனோட நிலைமை அவன் எப்படி வாழ்வான் ஒரு மனிதனிடம் பொருளாதாரம் குறைவாக இருந்தால் இப்படி வாழ வேண்டும் இவ்வளோ தான் செலவு செய்ய வேண்டும் அவனுக்கு தெரியும் அப்படியே தன் சகோதரர்கள் தன்னுடைய உறவினர்களுக்கு சொல்லி காட்டுவான் ஆனா ஒரு மனிதனிடம் நேரம் குறைவாக இருந்தால் எப்படி வாழ்க்கை வாழ்வான் யோசித்து பாருங்க சிந்தித்து பாருங்க இன்னைக்கு இருக்கு கொரோனா நமக்கு எவ்வளவு பெரிய பாடம் எவ்வளவு பெரிய படிப்பினை நமக்கு கொடுத்துருக்கிறது இந்த படிப்பினை கூட நம்ம பார்க்கவில்லையே உலக கொரோனா காலத்தில் எத்தனை மனிதர்கள் எத்தனை சகோதரர்கள் அவர்கள் பிழைக்க முடியாத சொல்லுவோம் ஆனால் அவர் பிழைச்சிருப்பார்கள் ஒரு ஆரோக்கியமாக இருக்க இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் இறத்தி விடுவார்கள் ஒரு மனிதன் மருத்துவமனையில் சேர்க்கிறார்கள் அந்த மருத்துவமனையில் அவனுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது மருத்துவர் சொல்கிறார் இவர் கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கிறாங்க கூடிய சீக்கிரம் இவர் குணமடைந்து வீட்டுக்கு போவாங்க சொந்தக்காரங்களும் உறவினர்களும் வருகிறார்கள் அவர்களை சந்திக்கிறாங்க நீங்கள் சீக்கிரமாக குணமடைந்திருவீங்க வீட்டுக்கு வாங்க உங்களுக்கு பிடிச்சமான உணவு நாங்கள் கொடுக்குறோம் மனதில் ஒரு ஆறுதல் ஆனால் திடீர்னு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு அந்த மனிதன் மரணித்து விடுகிறார் எல்லா மருத்துவர்கிட்ட வராங்க உறவினர்கள் என்னங்க நீங்க சொன்னீங்க அவர் படிச்சிருவாரு அவர் முன்னேற்றம் வந்து கொண்டே இருக்கிறாரு ஆமா முன்னேற்று வந்து கொண்டே தான் இருந்தார் என் கையில் எதுவும் இல்லை நான் நான் தான் மருத்துவம் செஞ்சேன் ஆனா எல்லாத்துக்கு மேல அல்லாஹ் ஒருத்தர் இருக்கானே எல்லாத்துக்கு மேலே அல்லாஹ் ஒருத்தர் இருக்கானே அவனுடைய படிப்பு அவனுக்கு தான் இந்த இலும் இருக்கு ஒரு மனிதனுடைய மௌத்தும் ஹயாத்தும் அல்லாஹ் தவிர காலத்து என்பது மிக முக்கியம் இந்த உலகத்தில் எது வேணாலும் வாங்கிடலாம் காசு பணம் கொடுத்து வேணாலும் வாங்கிடலாம் நேரத்து வாங்க முடியாது இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதனுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு நிமிடமும் குறைந்து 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 கொண்டே இருக்கிறது அவனுடைய மரணம் ஒவ்வொரு நாளும் நெருங்கி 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 கொண்டு இருக்கிறது ஆகிய நமக்கு வழங்கப்பட்ட இந்த நேரம் பொக்கிஷம் அல்லாஹும் அல்லோட தூதர் நமக்கு எப்படி வழிகாட்டியிருக்கிறோம் அது சரியாக பின்பற்ற வேண்டும் மார்க்கம் நமக்கு எது சொல்லு காட்டுகிறது அந்த நேரத்தை சரியாக பின்பற்ற வேண்டும் அப்படிதான் சஹாபாக்கள் செய்தார்கள் நீங்கள் வரலாறு எடுத்து பாருங்கள் அல்லாஹும் தூதர் நபி சுல்லாஹம் அவர்கள் சந்திச்ச போர்களை ஒவ்வொரு போர்களுக்கு நெருக்கடிகள் மதற்போர்களுக்கு அல்லாஹ் தூதர் நபிசுலாசம் அவர்கள் சொல்கிறார்கள் என் அருமை தோழர்களே இந்த பூமி இந்த வானம் பரப்பல கொண்ட சொர்க்கத்துக்காக நீங்கள் தயாரருங்கள் இந்த சபையில் இருக்கக்கூடிய ரதி ரஜி அவர்கள் சொல்கிறார்கள் அல்லாஹன் தூதரே வானம் மற்றும் பூமி பரப்பள கொண்ட சொர்க்கமா ஆமாம் அல்லஹ் தூதரே அந்த சொர்க்கத்தை நானும் ஒருத்தனா இருக்கூடாதா அந்த சொர்க்கத்தை நானும் ஒரு நபரா இருக்கக்கூடாது என்று சொன்னார்கள் நிச்சயமாக நீ ஒருத்தர் தான் போர்களம் ஆரம்பிக்கப்படுகிறது போர்காலத்தில் அவர்கள் சிறிதளவு கையில் கையில பேரிச்சு படம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்க அந்த பேரிச்சு படம் சாப்பிடும் வேறும் நேரம் கூட வீராக்க கூடாது என்ற கீழே போட்டு போர்களுக்கு சந்தித்து சகிதானார்கள் எவ்வளோ முக்கியத்துவம் இன்னைக்கு நம்மட நிலம் என்ன ஒரு விவாதத்தான விஷயத்துல ஒரு மார்க்கம் விஷயத்தில் எவ்வளோ அலட்சியமாக இருக்கும் பார்க்கிறோம் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் மரணித்து விட்டால் அவன் நமக்கு ஒரு பாடம் ஒரு லெசன் தருகிறார் இன்றைக்கு சூழ்நிலை அந்த பாடம் அந்த படிப்பினை எத்தனை பேர் பெறுகிறார்கள் என்று பார்த்தால் சொற்பமான மக்கள் தான் பெறுகிறார்கள் ஒரு மனிதன் இறந்துவிட்டால் நமக்கு பாடம் அந்த பாடம் எத்தனை பேர் பெறுகிறார்கள் என்றால் என்றால் சொற்பமான மக்கள் தான் அந்த பாடத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் ஒரு மனிதன் மரணிக்கும் அந்த செய்தி பக்கம் அவருடைய சொந்தம் பந்தம் உறவினர்களிடம் போய் சேர்கிறது எல்லாம் வராங்க என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படி காலையில் பார்த்தோம் நல்லா தானே இருந்தாரு ஆமாங்க காலையில் நல்லா தான் வந்தாங்க பால் வாங்க போனார் ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அறந்துட்டாரு அவருடைய உறவினர்கள் வராங்க நண்பர்கள் வராங்க சொந்த பந்தம் எல்லாம் வராங்க இங்க பாருங்க இந்த மவுத்து வீட்டில் கூட ஒரு படிப்பினை இன்னைக்கு சூழ்நிலையில் எப்படி இருக்கு பாருங்க மவுத்து வீட்டில் மரணம் வீட்டில் என்ன பண்றாங்க சக தன்னுடைய வயதில் இருக்கக்கூடியவங்களை தான் உட்கார்றாங்க அமர்றாங்க ஒரு இளைஞர் இருக்காங்க அந்த இளஞ்ச கூட்டம் எங்கே இருக்கிறது தான் உட்கார்றாங்க ஏன்னா கடைசி அங்கே அடக்கம் பண்ணி தான் வீட்டுக்கு போகணும் அதுபடி அங்க அந்த வீட்டில் தான் இருந்தால் ஆகணும் மவுத் வீட்டில் தான் இருந்தால் அங்க வெயிட் பண்றாங்க அங்க வெயிட் பண்ணிட்டு அந்த இளைஞர்கள் பேசக்கூடிய அந்த சபையில அந்த டாபிக் என்னன்னா அவங்க போயிட்டான் இனிமேல் அடுத்தது நமக்கு யார் இந்த கம்பெனியில் இருப்பான் நம்ம டீம்ல யார் நம்ம கிரிக்கெட் டீம்ல இப்படி தான் டாபிக் மோசிக்குவாங்க அவன் போயிட்டான் அடுத்த நம்மளும் இன்னைக்கு அவனுடைய அவனுடைய நேரம் நாளைக்கு நம்மளுடைய நேரம் முடியும் அந்த இடத்து நாமும் வருவோம் அந்த மாணவர்கள் நம்ம வீட்டிலையும் வருவார்கள் அந்த சிந்தனை இல்லாமல் என்னமோ நமக்கு மவுத்தே வராது மரணமே வராத மாதிரி நம்ம டீம்ல இருந்து போயிட்டான்ப்பா அடுத்து என்ன சார் என்னை சேர்த்துக்குப்பா நான் வரேன் இந்த டாபிக் எல்லாம் பேசக்கூடியவரே இருக்கிறாங்க அதே வயதானவர்கள் பாருங்க அவங்க என்ன பேசுவாங்க அவங்களோட டாபிக் என்ன இருக்குன்னா என்னப்பா எப்படி இருக்கு வியாபாரம் எப்படி இருக்கு வியாபாரம் என்னப்பா இருக்கு ஒண்ணுமே வியாபாரம் இல்லை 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 இந்த பாடு மட்டும்தான் இருக்குது அல்லாஹ் எவ்வளோ உங்களுக்கு நேமத்தை கொடுத்துருக்கான் எவ்வளோ வர்க்கத்து கொடுத்துருக்குறாங்க நீங்கள் நபிமார்களை பாருங்களே நீங்கள் நபிமார்களுடைய எடுத்து பாருங்க அவங்களுடைய தேவைக்கு இல்லாத இருந்தாலும் அவங்க வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் கவலைப்பட மாட்டாங்க சுகூனான வாழ்க்கை வாழ்வாங்க இன்னைக்கு இருக்க மனிதன் அவனை தேவைக்கு மேலே சம்பாதிக்கிறான் இருந்தாலும் சுகூன் இல்லை கவலை இன்னும் பத்தலை இன்னும் பத்தலை தேவை தேவை அந்த கபர்கூலியில் போய் அவனுடைய வாயில மண்ணு வரி அவனு தேவையை வந்து கம்மியாக பொருளாதார ஆசை இருக்குது இந்த டாபிக் அந்த மௌத்திலே பேசிக்கொண்டிருக்கிறாங்க அதே மாதிரி பெண்கள் பாருங்களே அவங்களோட டாபிக் என்னன்னா ஏதாச்சும் ஒரு தோடு வாங்கிட்டோம் ஏதாச்சும் ஒரு சேரீ ஒரு சுடிதார் வாங்கிட்டோம் எங்கே வாங்குனீங்க போர்த்தீஸில் புதுசாக ஆஃபர் போட்டிருக்கான் இந்த தோட அந்த கடையில் ஆஃபர் போட்டிருக்கான் ரெண்டு நாளுக்கு தான் ஆஃபர் முதல்ல அவங்க வீட்டை எங்கள் வீட்டுக்காரன்னு சொல்லிவிட்டு நாளைக்கு முதல் வேலை அதான் செய்யணும் இதெல்லாம் மௌத் வீட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது நல்லா காப்பாற்றும் அதுக்கப்புறம் அந்த மௌத்து வருகிறது அந்த மௌத்து வாசல் வீட்டில் நடுவில் வைக்கிறாங்க மனைவி தேம்பி தேம்பி அழுகுறா இன்றையிலேருந்து நமக்கு பாதுகாப்பு நம்ம தேவை யார் பூர்த்தி செய்வான் எங்களுக்கு தேவையெல்லாம் பொருளாதாரத்தை யார் கொடுப்பான் வீட்டு வாடகை யார் கட்டுவா ஒரே கவலை பிள்ளைங்களுக்கு ஒரே கவலை இனிமே எங்களுக்கு ஸ்கூலுக்கு யார் கூப்பிட்டு போவா இங்கே ஸ்கூல் ஃபீஸ் யார் கட்டுவா எங்களுக்கு ஸ்கூலில் இருக்கக்கூடிய பேனா புக்ஸ் எங்கள் ட்ரெஸ் எல்லாம் யார் வாங்கி கொடுப்பா அவர்களுக்கு ஒரு கவலை பெற்றோர்களுக்கு ஒரு கவலை பெற்றோர்களுக்கு என்ன கவலைன்னா இன்றிலிருந்து இனிமேல் நம்ம எங்களுக்கு யார் மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போவா டாக்டரிடம் யார் எங்களை கூப்பிட்டு போவா இந்த மருந்து மாத்திரைக்கு யார் பொருளாதாரத்தை கொடுப்பா அவர்களுக்கும் ஒரு கவலை ஒவ்வொருத்தரும் அழுது கொண்டிருக்கிறாங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க எல்லா சுயநலத்துக்காக அழுகுறாங்க எல்லாம் தன்னுடைய தேவைக்காக அழுது கொண்டிருக்காங்க ஆனால் அந்த மனிதன் மரணத்து விட்டால் கபரில் அவனுடைய நிலைமை என்ன ஆகும் இந்த உலகத்தை நேரத்தை வீணாக்கி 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 கொண்டிருந்தான் நாளை அந்த கபரில் அந்த வானவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு அவங்களால் பதில் சொல்ல முடியுமா அந்த கவலை யாருக்கும் கிடையாதுங்க அந்த கவலை யாருக்கும் கிடையாது ஒவ்வொருத்தருக்கு தனக்கு என்ன தேவை தனக்கு என்ன தேவை அது சம்பந்தமாக யோசிச்சு யோசி அழுகுறாங்க அந்த நபர் இந்த உலகத்தில் வீணான காரியங்களை வீணான ஈடுபட்டு இப்படியே வாழ்க்கை கழித்தானே கபரில் அவனுக்கு கேள்வி கேட்கப்படும் உன்னுடைய இளமை எப்படி கழித்தாய் பள்ளிவாசலில் தொடர்பு இருந்தாலா வணக்க வழிபாடில் தொடர்பு இருந்தாலா அழைப்பு பணி செய்தாலா கொள்கைக்காக என்ன தியாகம் செஞ்சாய் என்று கேள்வி கேட்கும்போது மூன்று கேள்வி கேட்கப்படும் உன்னுடைய மார்க்கம் என்ன உன்னோட நபி யார் உன்னோட ரப்பு யார் ஃபர்ஸ்ட் கேட்கக்கூடிய உன்னோட ரப்பு யார் என்ற கேள்வி கேட்கக்கூடிய உலகத்தில் விராட் கோலி பற்றியும் சச்சின் டெண்டுல்கர் பற்றி எல்லாம் தெரிஞ்சு ரப்பு பற்றி என்ன தெரிஞ்சிருக்கு என்ன கேள்வி கேட்கும்போது என்ன பதில் சொல்வாய் எல்லாம் காப்பாற்று ஆக நமக்கு இந்த நேரத்தை அல்லாஹலா கொடுத்திருக்கிறான் ஒவ்வொரு நிமிடம் பொறுப்பு அமானிதம் நாளை மறுமையில் அல்லாத விசாரணை செய்யுமா ஒவ்வொரு வக்தும் நம்முடைய பொறுப்பு அமானிதம் இந்த உலகத்தில் எது வேணாலும் வாங்கிடலாம் ஒரு ட்ரெயின் மிஸ் பண்ணுறோமா நாளைக்கு வேற ட்ரெயின் பிடிச்சிட்டு போயிடலாம் ஒரு பஸ் மிஸ் பண்ணுறோமோ நாளைக்கு வேற பஸ் பிடிச்சிட்டு போயிடலாம் ஏன் ஒரு ஃப்ளைட் மிஸ் பண்ணாலும் அடுத்த நாள் வேற ஃப்ளைட் பிடிச்சிட்டு போயிடலாம் ஒரு மாணவன் ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆனாலும் ரெண்டு மாதம் கழிச்சு மறுபடியும் அந்த சப்ஜெக்ட் எழுதி பாஸ் ஆனால் அந்நேரத்தில் வாங்க முடியாது நேரத்தில் ஒருபோதும் வாங்க முடியாது நேரம் என்பது மிக மிக முக்கியமானவை அதில் முதல்ல நம்ம தெரிந்து கொண்டு நேரத்துடைய முக்கியத்துவம் புரிந்து இன்மையிலே மறுமையிலே அல்லாஹ் தலா உங்களை என்ன ஆக்குவா என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன் வாக்குதா அகமதுல்ல அஸ்லாம் வலிகம் வரமத்தி வரகாத்தா